ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி இருபத்தி அஞ்சரைக்கு அறுபத்தொன்னுங்கிற டைமென்ஷனில் மூ மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரோட்டுக்கு மேலே ஒரு லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தடாகம் ரோடு அவிலா கான்வென்ட்டுக்கு ஒரு ஐம்பது மீட்டர்லேயும், சிந்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயும், ஸ்ரீவாரி ஐஸ்வர்யா அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நில வாடகை கொடுத்துருக்காங்க. நாற்பதாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா மாத வாடகை வந்துட்டுருக்குங்க. இப்போது டிஎஸ்எல்ஆர் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க லேண்டுக்கு. இருபத்தஞ்சரைக்கு அறுபத்தொன்னுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இது அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு, இல்லை பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு, பெரிய ஒரு கடையை கட்டுறதுக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டான ஒரு இடங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுபவர்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். சவுத் ஃபேஸிங்கில் சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை இந்த வீடியோ அவங்களுக்கு தேவைப்படலாம். ஒரு புதுசாக தொழில் நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பில்டிங்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையை கட்டுற மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி கடையை இது பண்ணுற மாதிரி ரெண்டல் விட்டாலும் நல்ல ஒரு வருமானம் பார்க்கலாங்க. ரோட்டுக்கு மேலேங்க, ஒரு நாற்பது அடி ரோட்டுக்கு மேலே இந்த ப்ராப்பர்ட்டிங்க. மூன்றரை சென்டோட மொத்த விலை ஒரு கோடியே அறுபது லட்சம் சொல்கிறாங்க. ஸ்ரீவாரி ஐஸ்வர்யா அப்பார்ட்மெண்ட்டுங்க. ரொம்பவும் மக்கள் கூடுற இடத்துல தாங்க இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இப்போ வந்து இப்போ இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் கடை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுற ஒரு கடை வந்து இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நாற்பதாயிரம் நில வாடகை கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமான இடங்க இது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப முக்கியமான இடத்துல தான் இந்த இடம் வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க சொந்தங்களே.